வணக்கம். அக்ஷு சமையலில் இன்னைக்கு Kathrika roast எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நல்லா பெரிய குண்டு கத்திரிக்காயாக இப்போது கடைகளில் கிடைக்கும், ஆபர்கின்னு சொல்லுவாங்க. அந்த கத்திரிக்காய் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா சாதா கத்திரிக்காய் வந்து வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இது வந்து சட்டுன்னு வதங்கிடும். இதில் ரொம்ப குண்டாக இல்லாமல் கொஞ்சம் இந்த மாதிரி நீளமாக ஒல்லியாக இருக்கிற மாதிரி செலக்ட் பண்ணி எடுத்துட்டு நுனியை கட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இப்படி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு முக்கால் சென்டிமீட்டர்லேருந்து ஒரு சென்டிமீட்டர் வரைக்கும் தடிமனாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தடியாக கட் பண்ணிங்கன்னா வதங்க நேரம் ஆகும். ரொம்ப ஒல்லியாக கட் பண்ணிங்கன்னா மொறு மொறுன்னு போயிடும். அதனால் இந்த அளவுக்கு ஒரு முக்கால்லேருந்து ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு தடிமனாக கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அந்த கத்திரிக்காயை ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் வெட்டினதுக்கு அப்புறமா ஒரு மூணுலேருந்து நாலு கப் தண்ணியில் அதை போட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. அப்போ அந்த கலர் மாறாமல் இருக்கும். இல்லைன்னா நீங்கள் எப்போ பொரிக்கிறீங்களோ அப்போ கூட தனியாக எடுத்தால் போதும். அது வரைக்கும் தண்ணியில் விட்டுருங்க. நீங்கள் பொரிக்க போகிற சமயத்தில் தண்ணியை நல்லா வடிச்சிட்டு எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. அதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு அரை ஸ்பூனோ முக்கால் ஸ்பூனோ மிளகாத்தூள், தேவைக்கேற்ற மாதிரி உப்பு அரை டீஸ்பூன் உப்பு, இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு கால் டீஸ்பூன் மல்லித்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். இது கூடவே நான் ஒரு பெரிய பல்லு பூண்டை நல்லா நசுக்கி சேர்த்துக்கிறேன். சின்ன பல்லாக இருந்தால் ஒரு ரெண்டு மூணு பல்லாது சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு ஒரு பீஸ் கத்திரிக்காயிலையும் இந்த மசாலா எல்லாமே படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா ஸ்ப்ரெட் ஆனதுக்கு அப்புறமா இதை நம்ம பொரிக்கலாம். இப்போது மசாலா எல்லாம் சேர்த்து தயாராகிருச்சு. ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். பேனோ இல்லைனா தோசைக்கல்லோ எது உங்களுக்கு ஈஸியாக இருக்குமோ அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அது பேன் ஃபுல்லாக நல்லா படுற மாதிரி இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கோங்க. கொஞ்சம் விளிம்பு இருக்கிற மாதிரி பேன் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எண்ணெய் வந்து இந்த மாதிரி நம்ம சுற்றும் போது வெளியே சிந்தாது. இந்த விளிம்பு இல்லைன்னா நம்மளுக்கு வறுக்கிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எண்ணெய் இந்த மாதிரி சுற்றி விட முடியாது. நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் துண்டை ஒன்று ஒன்றா இந்த மாதிரி இதில் அடுக்கிக்கோங்க. இந்த கத்திரிக்காய் வந்து ரொம்ப எண்ணெய் உரியும். நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினாலும் ஃபுல்லாக உறிஞ்சிடும். அரை கப் எண்ணெய் ஊற்றுனீங்கனாலும் ஃபுல்லாக உறிஞ்சிடும். அதனால் ஐயோ எண்ணெய் பத்தலை பத்தலைன்னு மறுபடியும் மறுபடியும் சேர்க்காதீங்க. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அதில் ஃபுல்லாக இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கோங்க. நிறைய எண்ணெய் சேர்த்திங்கன்னா அது எவ்வளோ எண்ணெய் இருந்தாலும் உறிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம பொரித்து முடிச்சதுக்கப்புறம் பாத்திரத்தில் எடுத்து வச்சு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உறிஞ்ச எண்ணெய் எல்லாம் வெளியே விட்டு அப்படியே ஒரு அரை கப் எண்ணெயில் மிதந்துட்டு இருக்கும். அது அப்புறம் நம்ம ரொம்ப எண்ணெயாக சாப்பிடவே அது நம்மளுக்கு பிடிக்காது. அதனால் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அதில் ஃபுல்லாக ஒரு சைடை இந்த மாதிரி அடுக்கி வச்சு ஒரு சைடு நல்லா வேக விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வேக விட்டுருங்க. இந்த ஆபர்கின்ற கத்திரிக்காய் வந்து சீக்கிரம் வெந்துடும். நீங்கள் சாதா கத்திரிக்காய், சின்ன கத்திரிக்காய் யூஸ் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் நேரம் பிடிக்கும். ஒரு அஞ்சு நிமிஷமாவது விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் மறுபடியும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் இப்போ சைடு மாற்றி போட போகிறேன். அடுத்த சைடும் கொஞ்சம் பொரியறதுக்கு எண்ணெய் வேணும். ஆனால் எண்ணெய் சேர்த்த உடனே எல்லாத்தையும் திருப்பி போட்டுருங்க. இல்லைன்னா மொதல் சைடே மறுபடியும் எல்லா எண்ணெயும் உறிஞ்சி இழுத்துக்கும். அதனால் எண்ணெய் சேர்த்து கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா ஆட்டி விட்டு ஒட்டாமல் தள்ளி விட்டதுக்கப்புறமா உடனே எல்லாத்தையும் திருப்பி போட்டுருங்க. எல்லாத்தையும் திருப்பி போட்டு கூட ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் அப்படியே வேக விடுங்க. அப்போது அந்த சைடு நல்லா நிறம் வந்துடும். எண்ணெய் நிறையா ஊற்றுனா வேகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே நேரம் எண்ணெய் வந்து கம்மியாக இருக்கும்போது கொஞ்சம் புகஞ்சிட்டு ரொம்ப ட்ரையாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் லோலேருந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு சமாளிச்சிட்டிங்கன்னா எண்ணெய் ரொம்ப உரியாமல் பார்த்துக்கலாம். இப்போ மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ மறுபடியும் எல்லாத்தையும் திருப்பி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு கூட ஒரு ரெண்டு நிமிஷம் வைக்கிறேன். அந்த சைடும் நல்லா இதே கலர் வரணும். ஏன்னா முதல் சைடு லேசாக பொன்னிறம் தான் வந்திருந்தது. இதே மாதிரி நல்லா கலர் வர்றதுக்கு கூட ஒன்றரை ரெண்டு நிமிஷம் வச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சைடும் நல்லா கலர் வந்துருச்சுன்னா Brinjal roast தயார். இது வந்து ரொம்ப சிம்பிளாக டக்கு டக்குன்னு வெட்டி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் வச்சு முடிச்சிடலாம். சாம்பார் சாதம், தக்காளி குழம்பு, வெறும் ரசத்துக்கு கூட இதை நல்லா சைடாக வச்சு சாப்பிட்டீங்கன்னா காரசாரமாக அட்டகாசமாக இருக்கும். எல்லாரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.